வணக்கம். ரோஜா வளர்ப்பில் நமக்கு இது ஒரு சாதகமான நேரம். ஏன்னா தேவையான மழை, பனி எல்லாமே கிடைக்கிறதுனால நம்ம செடிகள் மலை பிரதேசத்தில், அதாவது ஊட்டி, ஏற்காடு போன்ற இடங்களில் இருக்க மாதிரியே நமக்கு அதற்கான சூழ்நிலை இருக்கிறதுனால நல்ல துளிர்களும் அதனால் பெரிய பெரிய பூக்களும் நமக்கு கிடைக்கும். இந்த சீசன்லேருந்து ஆரம்பித்து நமக்கு மார்ச் வரைக்குமே, ஏப்ரல் வரைக்குமே கூட நல்ல பூக்கள் கிடச்சிருங்க. நீங்கள் தொடர்ந்து பராமரிப்பு கொடுங்க. மழை பெய்யறதுனால கண்டிப்பாக நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. ஏன்னா மழை பெய்வதால் நமக்கு துளிர்கள் அதிகமாக வரும். இந்த துளிர்களை தாக்குவதற்காக நமக்கு பூச்சிகள் கண்டிப்பாக வந்துடும். பூச்சிகள் வந்ததுன்னா செடியில் ஒரு ஃப்ரெஷ்ஷான இலைகளை நாம் பார்க்க முடியாது, மொட்டுக்களை பூக்களை பார்க்க முடியாது. அதனால நீங்கள் 10 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. அதனாலேயே நம்ம செடி எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தொடர் மழையினாலும் பனியினாலும் நமக்கு நல்ல ஒரு செடியில் ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய நிலை வரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தொடர்ந்து உரங்களை கொடுக்கலாம். மழை இல்லாத நேரத்தில் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். மழை இருக்கிற நேரத்தில் சாலிட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். மழை நீரில் நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா அது வேஸ்ட் ஆகிடும். அதனால திட உரங்கள் கொடுக்கலாம். கம்போஸ்ட், சாண எரு, ஆட்டு எரு, போன் மீல், எப்சம் சால்ட் இவற்றை நீங்கள் உரமாக கொடுக்கலாம். வாரம் ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தால் போதுமானதுங்க. அதிக உரங்களும் தேவையில்லை. ஏன்னா இந்த மழையில் இயற்கையிலே கொஞ்சம் வளர்ச்சி கிடைக்கும். அதை நாம் அதிகப்படுத்துறதுக்கு தான் உரங்களை கொடுக்குறோம். எனவே நீங்கள் இந்த மழை காலத்தில் சாலிட் ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதே சமயம் தொடர் மழை உங்கள் ஊரில் இருந்ததுன்னா டிஏபி பயன்படுத்தலாங்க. டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய டிஏபியை பயன்படுத்தலாம். குறைவான அளவில் செடிகளில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மழை பெய்யும் பொழுது ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசராக இருக்கக்கூடிய டிஏபி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து செடிகளுக்கு போய் உரமாகும். நல்ல ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கும். மழைக்காலத்தில் செடியில் தண்ணீர் தேங்கி நிற்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணீர் தேங்கி இருந்தால் பாசை பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் செடியில் ஒரு வேர் அழுகல் வர ஆரம்பிச்சிரும். செடி கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி கருப்பாகி இறந்து போகக்கூடும். அதனால் நீங்கள் தண்ணீர் அதிகம் நிற்காமல் அதை சரி பண்ணுங்க. அதிக மழையிலிருந்து இடத்த மாற்றி வச்சுருங்க. இப்படி வைக்கும்பொழுது நாம் செடியை காப்பாற்றிடலாம். அதற்கு பிறகு வெயில் வரும்போது தானாகவே அது மண்ணை கிளறி விட்டிங்கன்னா காய்ந்து மண்ணில் ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதற்கப்புறம் வளர்ச்சி தொடர்ந்து கிடைக்கும். இப்படியே நீங்கள் மழைக்காலத்தில் பார்த்துக்கோங்க. சில இலைகள் மஞ்சளாகலாம், அதை நீங்கள் எடுத்துருங்க. மழையினால் மஞ்சள் வர்றது சாதாரணம்தான். அதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய துளிர்களும் இலைகளும் நல்லாவே வந்துருங்க. பூச்சி விரட்டியாக கெம், எக்ஸோடஸ், வேப்ப எண்ணெய் இவற்றை நீங்கள் தெளிக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தெளிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம என்ன தான் உரம் கொடுத்தாலும் இலைகள் பசுமையாக இருக்கணும். அதற்கு நாம் பூச்சி விரட்டிகளை தெளித்து அடிக்கடி ஸ்ப்ரே கொடுக்கணும். வெயில் நாட்களில் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதற்கு பிறகு எப்சம் சால்ட் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து தெளிக்கலாம். என்பிகே ஆல் 90 அல்லது ஆல் 20 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான மொட்டுக்களை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கவும், பூச்சி தாக்குதல் இல்லாமையும் முழுமையான பூக்கள் மலரவும் இந்த ஸ்ப்ரே துணை செய்யும். இது போலவே ரோஜா வளர்ப்பு தகவல்கள் என்னோடய சேனலில் இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். நிறைய உரங்கள் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஏதாவது லிங்க் வேணும்னா கேளுங்க, கமெண்ட்டில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்க உங்கள் எல்லோருக்குமே நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.